வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் நத்தார் வாழ்த்து செய்தி. இறைதூதர் போதித்த தர்மம் நமது சமூகத்தை நாகரீகமாக்க போதுமானது, சஜித்தின் வாழ்த்து செய்தி. ஒருவேளை உணவை மாத்திரம் உண்டு வாழும் அவல நிலையில் இலங்கை மக்கள். அரச பணியாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பில் அமைச்சரின் உறுதி. நாடளாவிய ரீதியில் அனைத்து மதுபான சாலைகளுக்கும் பூட்டு. யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து மர்ம நபர்கள் தாக்குதல். சாரதிகளை அவதானம், காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சோதனை கருவிகள். தங்க விலையில் தொடரும் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது வாழ்த்து செய்தியினை வெளியிட்டுள்ளார். குறித்த வாழ்த்து செய்தியில் அவர், இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான நத்தார் பண்டிகையை உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். துன்பத்தில் இருந்து அனைவரையும் காப்பாற்ற இவ்வுலகில் அவதரித்த இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏழை பணக்காரன் என்ற கண்ணோட்டத்தில் மக்களை பார்த்ததில்லை. அதனால் தான் அன்னார் கடவுளின் குழந்தையாக இவ்வுலகில் பிறந்த நாளில் மிகவும் ஏழ்மையான மற்றும் அப்பாவி மனித சமூகமாக இருந்த மேய்ப்பர்களிடையே பிறக்க தேர்ந்தெடுத்தார். இவ்வாறாகத்தான் தேவதூதர்கள் அவர்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்தார்கள். எனவே நத்தார் தினத்தில் அடிப்படை அர்த்தம் வாதவேதங்களை ஒதுக்கி மனிதநேயத்தின் பெயரால் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செயற்படுவதாகும். நத்தார் தினத்தின் உண்மையான அர்த்தமான அமைதியின் பின்னணியில் இருந்து இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடி வருவதை உளப்பூர்வமான மகிழ்ச்சியுடன் இங்கு குறிப்பிடுகிறோம். சகல மக்களும் ஒன்றாக ஒரே நோக்கத்துடன் கூட்டு பொறுப்பாக கருதி நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்த ஒரு காலகட்டத்தை நாம் அடைந்துள்ளோம். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தினால் பிணைந்து பூமியில் ஒரு புதிய விடியலின் அரவணைப்பை நாங்கள் அனுபவித்து வருகிறோம். அந்த பிரகாசமே இயேசு நமக்கு கொண்டு வந்த அன்பின் விடியலாகும். பிரிவினையின் இருளில் இருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக நமது நாடு படிப்படியாக மாற்றப்படுவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். மனித சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் இயேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாபிமான சுதந்திரம் மற்றும் தியாகத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக்க ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். இன்று இலங்கைக்கு தேவையான சமூக மாற்றம் என்பது பாரியதொரு சமூக மாற்றமாகும். சுதந்திரம் அடைந்து எழுபத்து ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு சில துறைகளில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு அப்பாற்பட்ட முழு சமூக மாற்றமாகும். இது ஒரு மறுமலர்ச்சியாகும். அந்த தேசிய மறுமலர்ச்சிக்காக மிகுந்த அர்ப்பணிப்பு, பொறுமை, நிதானம், அடங்காத துணிச்சல், இடையறாத முயற்சியுடன் பணியாற்றும் நமது அரசை சுற்றி திரண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்களின் நம்பிக்கைகள் எந்த வகையிலும் வீழ்ச்சியடைய விடாது அவர்கள் எதிர்பார்க்கும் வளமான நாடு, அழகான வாழ்க்கையை உருவாக்கும் ஒரே குறிக்கோளுடன் மென்மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் என்னை அர்ப்பணிப்பேன் என்பதை புனித நத்தார் தினத்தில் மீண்டும் வலியுறுத்துகிறேன். சுயநலம் மற்றும் தீங்கான போட்டியை சமூக கட்டமைப்பு தள்ளப்பட்டுள்ள போதும் கிறிஸ்துமஸில் வெளிப்படுத்தப்படும் மனித பண்புகளை வளர்த்து சமத்துவத்தை மதித்து மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம் சகோதரத்துவத்தையும் சகவாழ்வையும் மதிப்பதன் மூலம் அந்த சமூக கட்டமைப்பை நல்வழிப்படுத்தி மகிழ்ச்சிகரமான சமூகம் ஒன்றுக்காக பிரஜைகள் என்ற வகையில் நாம் அனைவரும் கைகோர்க்க உறுதி பூணுவோம். வலுவான மற்றும் நிலையான பொருளாதாரம், சமூக நீதியை இலக்காக கொண்ட உண்மையான அரசியல் கலாச்சாரம் மற்றும் மனிதநேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஒரு அழகான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம். இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இனிய நத்தார் நல்வாழ்த்துக்கள் என வாழ்த்தியுள்ளார். இயேசுநாதர் போதித்த அமைதி, அன்பு, கருணை, சகவாழ்வு, இரக்கம் ஆகியவை இன்றைய நமது சமூகத்தை நாகரிகமாக்க போதுமானதாக இருந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள நத்தார் தின வாழ்த்து செய்தியிலேயே மேற்குறித்தவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் முழுமையான வாழ்த்து செய்தி பின்வருமாறு: அன்பு, அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை மேம்படுத்தி நத்தார் பண்டிகை கிறிஸ்தவர்களின் மத விழா மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழும் அனைத்து இனம், மதம், கட்சி, நிறம், இளையோர், முதியோர் என பாகுபாடின்றி கொண்டாடப்படும் கலாச்சார விழாவாகும். இதன் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டு நாமும் ஒரு நாடாக முன்னேற வேண்டிய நேரம் வந்துள்ளது. இந்த தருணத்தில் நமது நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்து நிலையில் இருந்து மீள வேண்டுமெனில் நாமும் இனம், மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் அன்புடன் செயற்பட வேண்டும். இது நாட்டின் மற்றும் மக்களின் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அடுத்த நத்தார் தினத்தை கொண்டாடும் வேளையில் ஒவ்வொரு வீட்டிலும் எதிர்பார்ப்பு விளக்குகளுக்கு பதிலாக முன்னேற்றத்தின் விளக்குகள் ஒளிரும். இலங்கை வாழ் அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் மகிழ்ச்சியான இனிய நத்தார் வாழ்த்துக்களை மனமாற வாழ்த்துவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இதுவரை காலம் சாப்பிட்டதை விட தற்போது குறைவாக சாப்பிடுவதாக பொதுமகன் ஒருவர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்ச்சியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த மக்கள், தோட்ட பகுதிகளில் வாழ்பவர்களும் கூலி தொழிலாளிகளும் விலை அதிகரிப்பால் பெரும் கஷ்டத்தை எதிர்நோக்குவதாக தெரிவித்துள்ளனர். கடந்த காலத்தை விட பொருட்களின் விலை குறைய வேண்டும் என்பதே எங்களின் நோக்கமாக உள்ளது. இலங்கையில் எல்லா வளமும் இருப்பதாகவும் அதனை சரிவர முன்னெடுத்து செய்வதற்கு நாட்டு பற்றுடையோர் யாரும் இல்லை எனவும் மக்கள் தங்களது விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர்.
அரச பணியாளர்களுக்கான சம்பள உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிச்சயமாக வழங்கப்படும் என தொழில் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சருமான அனில் ஜெயந்த கூறியுள்ளார். பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பொருளாதார கஷ்டங்களை தணிப்பதில் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வலியுறுத்திய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் விரும்பினால் பொருளாதாரம் இப்போது சரிந்து விட்டது என்று சொல்லி இருக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் பொறுங்கள், உங்கள் இடுப்பு பட்டிகளை இறுக்கிக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதை செய்வோம் என்று வாதிடலாம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் அதனை செய்யாது. அத்துடன் மக்களின் கஷ்டங்களை அரசாங்கம் அறிந்திருக்கிறது. எனவே சம்பள உயர்வை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்று அனில் ஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்று மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது மதுவரி திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இவ்வாறு மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த காலப்பகுதியில் விதிகளை மீறும் மதுபான சாலைகளுக்கு சீல் வைக்கப்படும் எனவும் மதுவரி ஆணையாளர் நாயகம் உதயகுமார தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்த இனம் தெரியாத இருவர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான காரைநகர் சாலையின் சாரதி மற்றும் காப்பாளர் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் இனம் தெரியாத இருவர் ஹெல்மெட், கத்திரிக்கோள் மற்றும் சோடா போத்தல்களுடன் வந்துள்ளனர். இதன்போது காரைநகர் சாரதிக்கு அவரது தலையில் சோடா போத்தலால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்கு நின்ற காப்பாளர், ஏன் தாக்குதல் நடத்துகிறீர்கள், இது தொடர்பாக காவல்துறைக்கு செல்லலாம் என கூறவே அவர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் இருவரும் போலீசார் வருவதை பார்த்து பழக்கடைக்கு பின்னால் உள்ள வேலியால் தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்வதற்காக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பிரீத்லைசர் கருவிகள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் மற்றும் ஏனைய வாகனங்களை பரிசோதிக்கும் நோக்கில் நாடு தழுவிய ரீதியில் போக்குவரத்து நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க தெரிவித்தார். சமீப நாட்களாக அதிகரித்து வரும் பயணிகள் பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்துகளை குறைப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாக உள்ளது என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சோதனைகளை மேற்கொள்வதற்காக நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் போக்குவரத்து அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த விசேட நடவடிக்கையின் போது பொதுமக்கள் கவனக்குறைவாக அல்லது சட்டத்தை மீறும் வகையில் பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்களை ஓட்டினால் ஒன்று ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அண்மையில் சடதியாக குறைவடைந்த தங்கத்தின் விலை நேற்று மீண்டும் உயர்வடைந்துள்ளது. அந்த தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எழுபத்து ஐயாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஐயாயிரத்து எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து ஐம்பத்து ஐந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் அங்கு இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் நத்தார் வாழ்த்து செய்தி. இறைதூதர் போதித்த தர்மம் நமது சமூகத்தை நாகரீகமாக்க போதுமானது, சஜித்தின் வாழ்த்து செய்தி. ஒருவேளை உணவை மாத்திரம் உண்டு வாழும் அவல நிலையில் இலங்கை மக்கள். அரச பணியாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பில் அமைச்சரின் உறுதி. நாடளாவிய ரீதியில் அனைத்து மதுபான சாலைகளுக்கும் பூட்டு. யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து மர்ம நபர்கள் தாக்குதல். சாரதிகளே அவதானம், காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சோதனை கருவிகள். தங்க விலையில் தொடரும் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.